السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله فأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم فشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. உங்கள் முன்னால் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சொர்க்கம். இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் குரானிலும் சரி ஹதீஸ்களிலும் சரி பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமாக சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த உலக வாழ்க்கை வீணானது, இந்த உலக வாழ்க்கை விளையாட்டானது, இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றி விடக்கூடியது, இந்த உலக வாழ்க்கை கவர்ச்சியானது, அலங்காரமானது, இந்த உலக வாழ்க்கை குறையுடைய செத்த ஆட்டின் கீழ்நிலையில் உள்ளது, இந்த உலக வாழ்க்கை கொசுவின் இறக்கைக்கு கூட சமம் இல்லாதது அப்படின்னு அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த உலகத்திற்காண்டி இவ்வளவு பாடுபடுறோம். இப்பேற்பட்ட இந்த அற்ப சுகத்திற்காண்டி பண ஆசையினால பணம் சம்பாதிக்கிற எவ்வளவோ மக்களை நம்மளால் பார்க்க முடியுது. ரசூல்லா காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு பேர்ச்சம்பழம் என்பது ஒரு நாளைக்கு அரிது. ஒரு பேர்ச்சம்பழம் இல்லாமல் ரசூல்லா உபரியான நோன்பை வைக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அதாவது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மனைவி வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போகிறாங்க. எதுக்குன்னா உணவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உணவு ஏதேனும் இருக்கான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க மனைவியரான ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல கேட்குறாங்க. உடனே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் உணவு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சரி நான் உபரியான நோன்பு நோற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
மற்றொரு நாள் ரசூல்லா நோன்பு வச்ச நிலையில ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. அப்போ வரும்போது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, யா ரசூலுல்லா, அடிமை பெண் அன்பளிப்பாக உங்களுக்கு உணவு தயாரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே, சரி நான் நோன்பை விட்டுடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ உணவு இல்லாத சமயத்தில் ரசூல்லா என்ன பண்ணியிருக்காங்க, உபரியான நோன்பு வச்சிருக்கிறாங்க. இன்னும் பசியின் காரணத்தால் ரசூல்லா வயிற்றுல கல்லை கட்டியிருந்த சம்பவத்தை நாம் கேட்டிருப்போம். நம்மளுடைய நேசத்திற்குரியவங்க வயிற்றுல கல்லை கட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி இப்போ வாழ்கிறோம்? மூன்று வேளையும் வகை வகையான உணவுகள் நம்ம சாப்பிட்றோமே, அந்த மாதிரி ரசூல்லா சாப்பிட்ருக்காங்களா? இல்லை. ஒரு பேர்ச்சம்பழம் என்பதே அரிது, ஏன்னா அது ஒரு சிறிய துண்டு என்பதே அங்கே அரிதாக இருந்திருக்கு. அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழும்போது போதும் என்ற மனமே சிறந்த மனம் என்று தான் வாழணும். இன்னும் இந்த உலகத்தில் பல்வேறு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சோதனையானது இருக்கும். ஏன்னா அது அல்லாஹ் சிலருக்கு செல்வத்தை அதிகமாக வழங்கி சோதிப்பான், சிலருக்கு செல்வம் இல்லாமல் சோதிப்பான், சிலருக்கு பிள்ளைகளை அதிகமாக கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு பிள்ளையே இல்லாமல் சோதிப்பான். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சோதனையானது வரும். அந்த சோதனையின் போது ஒரு மனிதன் எப்படி பிரார்த்திக்கிறான் அல்லாஹ்விடத்துல? என்ன அல்லாஹ் நமக்கே இப்படி சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கான், என்ன இவ்வளோ சோதனையும் நமக்கே இருக்குது, அல்லாஹ் எனக்கு இந்த சோதனை எல்லாம் கொடுக்காதடா, எல்லாம் என்னால் தாங்க முடியல, இப்படி தானே பிரார்த்தனை செய்வாங்க. ஆனால் இப்படி பிரார்த்தனை செய்யக்கூடாது. சோதனை இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. சிரமப்பட்டால் தான் நம் மறுமையில் வெற்றி பெற முடியும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா, யா அல்லாஹ் இந்த சோதனை எனக்கு கொடுத்துட்ட, இது அழகான முறையிலும் எளிய முறையிலும் என்னை கடந்து செல்ல உதவியா இரு, இப்படி தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஹுஜீபத்தின் நாரு பி ஷஹவாத், மனோ இச்சையால் நரகம் மூடப்பட்டுள்ளது. வ ஹுஜீபத்தில் ஜன்னத்து பில் மகாரி, களால் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ சிரமப்பட்டால் தான் நாம் சொர்க்கத்தை அடைய முடியும். அல்லாஹ் வாழ்க்கைன்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் ஏன் சோதனைன்னு ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன் திருமறையில் கூறுகிறான். இல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு அறியறதுக்காண்டி தான் இந்த வாழ்க்கை, இந்த சோதனை என்பது உங்களுக்கு ஒரு தேர்வுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழும்போது நல்ல முறையிலையும் அதிகமான நன்மைகளை சேர்த்து கொண்டும் நம்ம வாழணும்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழணும்னா வழிப்போக்கனை போன்றோ இல்லை கபருல இருக்கிற ஒரு மனிதனை போன்றோ எண்ணிக்கொண்டு வாழணுமா. கபருல எப்படி இருப்பான் மனிதன்? கஃபனாடை மட்டும்தான் அவனோட இருக்கும், வேற சொத்தோ இல்லை அவனோடதோ எதுவுமே இருக்காது அந்த கபருல. அந்த போல நினச்சிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் இந்த உலகத்தில் அதிகமான நல்ல அமல்கள் செய்யணும்னா தர்மங்களை அதிகமாக நம்ம வழங்கணும், தர்மம் வழங்கணும். இன்னும் பள்ளிவாசலுடைய அதிக தொடர்புடையவர்களாக இருக்கணும், மக்களிடம் அதிகம் அன்புடையவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு சகோதரனை பார்த்து பொன் சிரிப்பு சிரிப்பது தர்மமாகும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எளிய முறையில் நம் தர்மத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இன்னும் சொர்க்கத்தில் நுழையும் போது எல்லாரும் ஒரே சொர்க்கத்தின் வாயிலாக தான் நுழைவாங்களான்னு பார்த்தா கிடையாது. சொர்க்கத்தின் வாசல்கள் எத்தனை அப்படின்னா 8 வாயில்கள் இருக்குது. அதில் ஒரு வாசல் வழியாக, அதாவது ரையான் என சொல்லப்படக்கூடிய அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் தான் நுழைவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். பாலியாக தர்மம் செஞ்சவங்க தர்மத்தினுடைய வாசல்லையும், அதிகமாக அல்லாஹுவை வணங்கியவங்க அந்த தொழுகையினுடைய வாசல் வழியாகவும் நுழைவாங்க. அந்த ரையான் என சொல்லப்படக்கூடிய அந்த சொர்க்கத்தின் வாசலாக நோன்பாளிகளை தவிர வேறு யாராலையும் நுழைய முடியாதான். அதாவது மறுமை நாளில் அல்லாஹ் நோன்பாளிகள்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி நோன்பாளிகளை அல்லாஹ் எழுப்புவானாம். எழுப்பி அவங்க அந்த ரையான் என சொல்லப்படும் அந்த சொர்க்கத்தின் வாயிலாக நுழைந்த பிறகு அந்த சொர்க்கத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டுருமா. அப்போ அந்த சொர்க்கத்தின் வாயிலாக, அந்த ரையான் என சொல்லப்படுற அந்த சொர்க்கத்தின் வாயிலாக நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைய முடியும். இன்னும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் எப்படி நுழைவாங்க அப்படின்னா அவங்களுடைய முகமானது அப்படியே இன்பத்தில் இருக்குமா, சிரிச்சு கொண்டு இன்பம் நமக்கு வந்து நிரந்தர வாழ்க்கை இதுதான், இந்த சொர்க்கத்தை பார்த்து அப்படியே வியப்படைந்து அந்த இன்பத்தில் இருப்பாங்க. இன்னும் அங்கே வயதானவங்க அந்த சொர்க்கத்தின் உள்ள நுழைந்தாலும் அவங்க வாலிப வயது உடையவர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் வாலிப வயது உடையவர்களாக தான் அனைவருமே இருப்பாங்க. அங்கே பசி இருக்காது, தியாகம் தாகம் இருக்காது, இன்னும் அங்கே ஒரு எந்த சிரமமுமே இருக்காது. அல்லாஹ் எந்த கஷ்டமுமே அங்கே கொடுக்க மாட்டான். அங்கே நிரந்தர வாழ்க்கை தான். சொர்க்கத்தினுடைய மண் எப்படி இருக்கும் அப்படின்னா கஸ்தூரி மணத்தை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. கஸ்தூரி மணம் என்பது அல்லாஹ்விடத்தில் ஒரு நறுமண பொருள், அதை விட சிறந்ததாக அந்த மண் இருக்குமா. இன்னும் சொர்க்கத்தில் மாளிகைகளை அல்லாஹ் எழுப்புறேன் அப்படின்னு சொல்கிறான். யாருக்கு அந்த மாளிகைகளை எழுப்புறான் அப்படின்னா யார் ஒவ்வொரு நாளும் 12 ரக்காய் சுன்னத் தொழுகிறாரோ அவருக்காண்டி சொர்க்கத்தில் மாளிகைகள் எழுப்பப்படுது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அந்த மாளிகை எப்படி இருக்கும் அப்படின்னா முத்தாலான மாளிகை, கண்ணாடி மாளிகை இப்படின்னு இருக்கும். இன்னும் பிரம்மாண்டமான பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் அங்கே இருக்கும்.
இன்னும் அந்த அரண்மனையில் ஹூருலீன்கள் இருப்பாங்க. ஹூருலீன்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? இந்த உலகத்தில் எந்த வெளிச்சமுமே இல்லை, நிலவு வெளிச்சம், இந்த லைட்டு வெளிச்சம், எந்த ஒரு வெளிச்சமுமே இல்லை. அவங்க இந்த பூமியை எட்டி பார்த்தாங்க அப்படின்னா பகலை போன்று காட்சி அளிக்குமா, அந்த அளவு அவங்க வெண்மையாக இருப்பாங்களாம். தன் கணவன் மீது அதிகம் அன்புடையவங்களாகவும் அவங்க இருப்பாங்களாம். இந்த ஹூரலின் பெண்களும் இந்த சொர்க்கத்தில் இருப்பாங்க. இன்னும் அங்கே அவங்க சொர்க்கவாசிகள் விரும்பிய உணவை சாப்பிடுவாங்க. பசி அவங்களுக்கு இருக்காது, இருந்தாலும் அவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை அவங்க அங்கே சாப்பிடுவாங்க. இன்னும் அங்கே பழங்கள் எப்படி இருக்கும்னா குதூஃபுஹா தானியா, அதன் பழங்கள் அருகில் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த பழங்கள் எப்படி அருகில் இருக்கும்னா அப்படி கைக்கு எதிர இப்படி தொங்கும், இப்படி பறித்து நம்ம அப்படி சாப்பிட்டுக்கலாம், அப்படி அருகில் கீழே தொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அங்கே எந்த ஒரு சலசலப்புமே இருக்காது, எந்த ஒரு வீண் பேச்சு, பொய்யான பேச்சு எதுவுமே இருக்காது. லா யஸ்மஊன ஃபீஹா லக்வ வலா தக்ஸீமா, அவர்கள் அதிலே வீணானதையோ பொய்யையோ செவியுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அங்கே எந்த ஒரு வீண் கூச்சலுமே இருக்காது, எந்த ஒரு சலசலப்புமே இருக்காது, எந்த பொய்யான பேச்சையும் அவங்க செவியுற மாட்டாங்க. இல்லா கீழன் சலாமன் சலாமா, சலாம் சலாம் என்ற வார்த்தையை தான் அவங்க செவியுறுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அங்கே தூய்மையாக இருக்குமா, அந்த இடமெல்லாம் தூய்மையாக இருக்குமா, எந்த ஒரு அழுக்காகவுமே இருக்காதான். சொர்க்கம் அப்படியே தூய்மையாக இருக்குமா. இன்னும் அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட பிரம்மாண்டமானதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தினுடைய நிழலை 100 ஆண்டுகள் பயணம் செஞ்சாலும் கடக்க முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த மரம் எவ்வளவு பெரியதாக இருக்கும், சொர்க்கம் வந்து கற்பனைக்கு அப்பால் பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதை கற்பனையே செய்திட முடியாது, அந்த அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குன்னு கற்பனை செஞ்சிடாமல் இருக்கக்கூடாது, அந்த அளவு பிரம்மாண்டமானது அந்த சொர்க்கம், அதை நம்ம நினச்சதை விட அது ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா சொர்க்கத்தின் ஒரு கால் பகுதி கால்வாசி எடுத்துக்கிட்டோம்னா அதன் ஒரு பகுதிக்கு கூட இந்த ஒட்டுமொத்த உலகமுமே ஈடாகாதான். சற்று சிந்திச்சு பாருங்க, இந்த உலகத்துல அல்லாஹ் எப்படி ஏற்படுத்தியிருக்கான். நல்லா இயற்கை காற்று, ஃபேன், ஏசி இப்படின்னு சொல்லி நல்லா இந்த உலகமே நமக்கு சொகுசானதாக தான் இருக்குது, நல்லா நல்லா இருக்குது இந்த உலகமே. அப்போ சொர்க்கம் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் இந்த சொர்க்கத்தை சில பண்பு உடையவர்கள் வந்து அடையவே முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. என்னென்ன பண்புனா, அதாவது 4 பண்புகளை பற்றி சொல்கிறேன். முதல் பண்பு என்ன அப்படின்னா, கடுகளவு உள்ளத்தில் இறை மறுப்பு இருந்தாலும் அவர் சொர்க்கத்தை அடைய முடியாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னும் தற்கொலை செஞ்சு கொள்கிற நபர் சொர்க்கத்தை அடைய முடியாது. என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு மனிதருக்கு ஒரு காய வலியை தாங்கி கொள்ள முடியாமல் அந்த மனிதர் தற்கொலை செஞ்சுக்கிறார்.
ஏற்பட்டிருக்கும்.
இதனால் அந்த மனிதரை குறித்து அல்லாஹ் சொல்கிறானா, என்ன அடியான் அவனுடைய மரணத்தில் அவசரப்பட்டு என்னை முந்தி விட்டான், எனவே அவனுக்கு சொர்க்கத்தை நான் ஹராமாக்குறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தற்கொலை செஞ்சவங்க சொர்க்கத்தை அடையவே முடியாது. இன்னும் மூணாவதா கணவனை நிராகரிக்கும் பெண்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, காணப்பட்டாங்க, ஏன்னா அவங்க நிராகரித்து வாழ்ந்ததே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெண்கள்
உடனே நபி தோழர்கள்லாம் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை நிராகரித்ததுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவங்க கணவனை நிராகரித்தாங்க, உதவிகளை நிராகரித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா கணவன் தான் மனைவிக்கு விரும்பியதை செஞ்சு வருவான். ஏதாவது ஒரு பிடிக்காத ஒரு சிறிய செயலை அவன் செய்யும்போது அந்த மனைவி உன்னிடத்துலேருந்து நான் ஒரு நன்மையும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்திடுவாங்க. இதன் காரணத்தால் அவங்க நரகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செய்தியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரசூலா சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு அடியான் சிறியதாக ஒரு வார்த்தையை சொல்லிடுவான், ஆனால் அது அல்லாஹ்வுக்கு கோபம் அளிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அதன் காரணத்தால் அவன் கிழக்கு திசையில் உள்ள தொலைதூரம் அளவு நரகத்தில் போய் விழுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நாம் இந்த நாவை நல்லவற்றுக்கு தான் பயன்படுத்தணும். என்னன்னா, இரண்டு பிரிவினர் இருப்பாங்க. அந்த இரண்டு பிரிவினர் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அந்த இரண்டு பிரிவினர் யாருன்னா, முதலாவது பிரிவினர் பசுமாட்டின் வாலை போன்று நீட்ட சாட்டை வைத்துக்கொண்டு மக்களை அடித்து துன்புறுத்துவாங்க. இரண்டாவது பிரிவினர் யாருன்னா, மெல்லிய உடை அணிந்து தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து செல்வாங்க. அவங்களோடது கழுத்தானது ஒட்டகத்தின் திமிழை போன்று இருக்குமா. இந்த இரண்டு பிரிவினரும் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. என்னது, இம்மாதத்தில் தான் ஷைத்தான்கள் சங்கிலியிடப்பட்டு இருக்கும். ஏன்னா அது ஷைத்தானுடைய தொல்லை என்பது மாதத்தில் கிடையாது. அதனால இந்த மாதத்தில் நாம் அதிகமாக நன்மைகள் செய்யலாம். இம்மாதத்தில் தான் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டுள்ளன. இம்மாதத்தில் தான் நரகத்தின் வாசல்கள் மூடப்பட்டுள்ளன. இந்த புனித மாதத்தில் நாம் செய்கின்ற நன்மையானது மிகவும் அதிக மடங்கு அல்லாஹ்வை சென்றடையும். அதாவது இந்த லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நாம் செய்கிற அந்த நன்மையானது 1000 மாதத்தை விட சிறந்த நன்மை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். என்னன்னா, இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர், லைலத் மகத்துவமிக்க இரவில் தான் இக்குர்ஆனை நாம் அருளினோம். ஒமா அதுராகமா லைலத்துல் கதிர், லைலத்துல் கதிர் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், லைலத்துல் கதிர் இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு வசனம் எடுத்துப்போம், அலிஃப் லாம் மீம். இந்த வசனத்தில் 3 வார்த்தைகள் இருக்குது. இந்த 3 வார்த்தையில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் 10 நன்மை. அப்போ இந்த குர்ஆனை நம்ம லைலத்துல் கத்ர் இரவு அன்று நம்ம இதை ஓதுனோம் அப்படின்னா நமக்கு நன்மையானது 1000 மாதங்களை விட சிறந்த நன்மையை பெற்றுத்தரும். லைலத்துல் கத்ர் இரவு எப்போ இறங்குனுச்சுன்னு சொல்லி ரசூலாக்கு காட்டப்படலை. ஆனால் ஒற்றைப்படை இரவுன்னு தெளிவாக ரசூலா சொல்லிட்டாங்க. அப்போ ஒற்றைப்படை இரவில் நாம் அதிகமாக நன்மைகளை செஞ்சோம் அப்படின்னா அது 1000 மாதங்களை விட சிறந்த நன்மையை பெற்றுத்தரும். வரக்கூடிய காலங்களில் அதிகமாக நன்மைகளை செய்து ஈருலகிலும் வெற்றி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.